வணக்கம் நண்பர்களே. எல்லாரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்க, இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. பொய் பேசினா இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பத்தி அபாண்டமா பொய் சொன்னாலும் பிடிக்காது. மதிக்கக்கூடியவங்களை மதிப்பாங்க, அதுக்காக எது வேணாலும் செய்வாங்க. பெரும்பாலுமே மதியாதார் தலைவாசல் மிதியாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இவங்களுக்கு பொருந்துன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களை மதிச்சு நடக்கக்கூடியவங்களை தான் இவங்க வாழ்க்கையில இவங்க பின்பு தொடர்ந்து வருவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள். கோபங்கிறது வராது, அப்படியே வந்தாலுமே ஒரு சில நொடிகள்லேயே காணாம போயிடுன்னு சொல்லலாம். ஏன்னா உண்மையான நிலை என்ன, வாழ்க்கையோட நியதி என்ன, நிதர்சனம் என்னங்கிறத உண்மையை புரிஞ்சிக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே தன்னை மதிச்சு நடக்கக்கூடியவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்க, தன்னை அவமதிக்கக்கூடியவங்களை சாகிற வரைக்குமே மன்னிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். எவ்வளவுதான் அன்பு பாசம் வச்சிருந்தாலுமே அவங்க இவங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்க மனசை வருத்தமடைய செஞ்சுட்டா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பெரும்பாலுமே நல்லது செஞ்சாலும் சரி, நீங்க என்ன செஞ்சாலும் சரி, பெரும்பாலும் உங்ககிட்ட பலரும் சொல்லக்கூடிய விஷயம், நீ என்ன செஞ்ச, உன்னால நான் என்ன பலன் அடைஞ்சேன்னு கேட்கக்கூடியவங்க தான் மகர ராசி அன்பர்கிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செய்யக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. எவ்வளோ ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலுமே இது எல்லாமே கடந்து எவ்வளவுதான் உறவினர் வகையாக இருக்கட்டும், நண்பர் வகையாக இருக்கட்டும், நிறைய துன்பங்களை மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே அனுபவிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் அது எல்லாமே அந்த நிலையிலே வருத்தப்பட்டுட்டு அடுத்த நிலைக்கு கடந்து வந்திருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்க கிட்ட ஆறுதல் தேட நிறைய பேர் ஓடி வருவாங்க. பலருடைய ரகசியங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே அதை வெளியே கசி விடாத மாதிரி தான் இவங்க வச்சிருப்பாங்க. பெரும்பாலுமே இவங்களுக்கு எல்லாமே நிறைய ஆண்டு உயிர் வாழணுங்கிற ஆசையெல்லாம் இல்லை. வந்த வேலையை செஞ்சோம், நம்ம கடமையை வெற்றிகரமாக முடிச்சுட்டா கிளம்பிடணுங்கிற ஒரு எண்ணம் தான், ஒரு மனோபாவம் தான் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன் கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள்ங்கிறது சொல்லி மாளாது. ஒரு விபரீதமான ராஜயோகங்கிறது இனி தேடி வரப்போகுது. பல வருடங்களா சொத்துல ஏற்பட்டிருந்த தடை இனி நீங்கும். தொடர்ந்து உங்களுக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம்னு அனைத்துமே விருப்பமான மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். சில தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே தொழில் வேலை நிமித்தமா கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. இனி அதுலயுமே மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பணம் கொடுத்து அரசு வேலைக்கு முயற்சி செய்யறதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகை ஈடுபடுத்துறப்ப இந்த காலத்துல கவனமா இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல மற்றவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது. ரெண்டாம் திருமண முயற்சி எல்லாமே இந்த நேரத்துல பழிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளால ஆதாயம் உண்டாகக்கூடிய வாரம்னு சொல்லலாம்.
கடன் விஷயமா விண்ணப்பம் செஞ்சீங்கன்னா அது கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்துல சிவ வழிபாடை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவ ஆலயமா இருந்தாலும் சரி, நீங்க அடிக்கடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு இந்த காலத்துல மேலான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரியனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே உடல்ல ஒரு சின்ன சின்ன வியாதி தொந்தரவுங்கிறது ஏற்பட தான் செய்யும். உரிய முறையில மருத்துவ சிகிச்சை எடுத்துக்க பாருங்க. அனாவசியமா கடன் வாங்குறது வேண்டாம். திருப்ப செலுத்த முடியாம கொஞ்சம் சங்கடப்படலாம். சந்திரனோட நகர்வு தொழிலுக்கு இனி உதவிகரமா இருக்குன்னு சொல்லலாம். பணம் இருக்குங்கிறது இனிமேல் இருக்காது. கையில பண வருமானம் சலரமா புழங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசாங்க காரியங்களை அலட்சியமா இருக்காதீங்க. செவ்வாய் ஏழாம் வீட்டுல இருக்கிறதால போட்டி பந்தயங்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்கன்னு சொல்லலாம். புதன் பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே துணிவோடு நீங்க சிந்தித்து செயலாற்ற போறீங்க. காரியங்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. வியாபார விஷயமா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பா நடக்கும். குருவோட ஐந்தாம் வீட்டு பார்வைங்கிறது இந்த நேரம் சகோதர சகோதரி வகையில பண விரயம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. உறவினர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. தொழிலில் இருந்துட்டு வந்த எதிர்ப்பு எல்லாமே சரி செய்யக்கூடிய யோகம். சுக்கிரனோட நிலை பொறுத்த வரைக்குமே வீட்டுல மங்கள நிகழ்ச்சி களை கட்டும். உறவினர் வருகையால விருந்து நிகழ்ச்சிகளை நீங்க இந்த காலத்துல கலந்துக்க போறீங்க. சனி ரெண்டாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால எந்த விஷயத்தையும் எடுத்தும் கவுத்தும் மட்டும் செய்யாதீங்க. கட்டுமான தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் சிறப்பா இருக்குது. இரும்பு உலோகம் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகுவோட நிலை பொறுத்த வரைக்குமே தொழில இருந்துட்டு வந்த எதிர்ப்பு எல்லாமே முறியடிச்சு வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லலாம். கேது ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதால இந்த நேரத்துல தந்தையோட வாக்குவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நிதானமா இருந்துட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொல்லலாம். மேலுமே இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே சூரிய குடும்பத்துல கடைசி கிரகமா அமைஞ்சிருக்கிறார். இவர் மூலமாவே உங்களுக்கு அழியா சொத்து நிலைத்து நிற்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி ஏற்பட போகுது. தொடர்ந்து இந்த காலத்துல சொந்து சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே ராஜ யோகத்தை தரக்கூடிய காலமாக தான் அமைப்புன்னு சொல்லலாம். இயல்புலேயே கடின உழைப்புக்கு பேர் பண்ண மகர ராசி அன்பர்களுக்கு நுணுக்கமான அறிவும் நீங்க பெற்று விளங்கியிருக்கிறதால முயற்சி கைவிடாத செஞ்சுட்டு வாங்க. உழைப்பால முன்னேறக்கூடிய வாய்ப்பு அமையும். நேர்மையா இருக்கக்கூடிய உங்களுக்கு சனி பகவானே பக்கபலமா அமைய போறாரு. மகர ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிரியா இருக்கக்கூடியது இந்த சோம்பேறித்தனம் தான். சோம்பலை விட்டுட்டு சுறுசுறுப்பா நீங்க செயல்படுறது மூலமா நிறைய நன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே இந்த நேரத்துல செவ்வாய் உச்சம் பெற இருக்கிறதால அடிக்கடி கோபப்படக்கூடிய குணங்கிறது ஏற்படும். முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. பணத்தோட அருமைங்கிறது உங்களுக்கு உணர்ந்திருக்கிறதால இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே முன்னேற்றகரமான காலங்கிறது உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம்.
இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு பிந்தைய காலத்துல விளங்கணும்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சய கொடுக்கும் வாய்ப்பு, வேலை இழந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மூன்றாம் இடத்துல அமரக்கூடிய சனி பகவான் மூலமா அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நேரங்கிறது இனி உங்களுக்கு பிற்பகுதி வாழ்க்கையில கிடைக்கும். தைரியம், வெற்றி, ஆபரணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. மனசுல தைரியம் பிறக்கும், செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே கைகூடி வரும். போட்டி தேர்வுகள் எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கமிஷன், ஷேர் மார்க்கெட், தகவல் தொழில்நுட்பம், கணினி சார்ந்த வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பெருத்த நன்மைகள் ஏற்படக்கூடிய காலம்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில எதை நோக்கி நீங்கள் பயணம் செய்றீங்களோ அது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் பிடிவாதத்தை மட்டும் தளர்த்திக்கு பாருங்க. நீண்ட காலமா இருந்துட்டு வந்த மனஸ்தாபம் நீங்கி இனி உறவினர் வகையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உயர் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய தொழில் அமையக்கூடிய நேரம். வியாபாரத்துறையில கொடிக்கட்டி பறக்க முடியும்னு சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்த செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான பலன் அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரும். தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். கூட்டு தொழில ஏற்பட்டிருந்த சிக்கல் நீங்கும். மேலதிகாரிகளோட ஏற்பட்டிருந்த மனக்கசப்புங்கிறது இனி முடிவுக்கு வரும். மன அழுத்தம் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடிய நிலையை இனி வரக்கூடிய நே நாட்கள்ல சனி பகவானால உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தற்போது இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே உங்க குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டை, மனஸ்தாபம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நீங்க செய்த தர்ம காரியங்களுக்கு ஏற்ற பலன்கிறது இனி நீங்க பெற போறீங்க. எத்தனை கஷ்டங்கள் நீங்க பட்டிருந்தீங்களோ அது எல்லாமே நிவர்த்தி. குறிப்பா உத்திராடம், திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில நீங்க சந்திக்காத பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்லலாம். இனி எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி அதுல இருந்து நீங்க நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடன், நோய், வழக்குன்னு மொழி தெரியாத ஊர்ல சந்திச்ச பிரச்சனைக்கு கூட இனி நீங்க தீர்வு காண போறீங்க. எதிரி தொல்லை, சத்துரு தொல்லை, வம்பு வழக்கு இது எல்லாமே அவதிப்பட்டு வந்திருப்பீங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தப்பிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் நீங்க சாதிக்கணும்னு நினைச்சு நீங்க தொலைஞ்சு போனீங்களோ அங்க அது எல்லாமே விட்டதை பிடிக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே இந்த காலத்துல இனி உங்களுடைய குரல்ங்கிறது எங்கேயுமே ஈடுபடும். குழந்தை, பூர்வீக சொத்து, இடம் தொடர்பான விஷயங்களை கடும் பாதிப்பு சந்திச்சு வந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏழரை சனி காலங்களை கடந்து நீங்க வந்திருக்கீங்க. இதனால பல்வேறு நன்மைகளை இனி வரக்கூடிய காலங்களை சனி பகவான் கட்டாயம் கொடுப்பார். மேலுமே மகர ராசி அன்பர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா குழந்தை தொடர்பான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏறுமுகம்தான். ஆனா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வை வீட்டை பார்க்கறதால இது புத்திரஸ்தானமா வரப்போகுது. அதனால குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பத்திலே கவனமா ஈடுபட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ராகு பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை புத்திசாலித்தனமா பயன்படுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இயல்பிலேயே வைராக்கியமாகவும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பிடிவாதத்தோட செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க.
எந்த ஒரு செயலும் எடுத்தாலும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கிறது. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நீங்க செயல்படுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலத்துல நிச்சய பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல சிறப்பான பலன் தான். உடல்ல உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல உடல் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படாமல் இருக்கணும்னா உடலை நீரேற்றம் வச்சுக்க முயற்சி செய்யுங்க. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் டென்ஷன் ஏற்பதை நீங்க தவிர்க்கிறது நல்லது. தொடர்ந்து இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. தொடர்ந்து நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பெருமாளுக்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். மேலுமே ஆத்மார்த்தமா சனி பகவான் வழிபாட்டையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு சனி பகவான் அருளால எல்லாமே இனி நல்லதா நடக்க தொடங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.